ஐயா, இவன் பிள்ளைக்கா போய் பாடுறான் பாரு, பாட்டு. அந்த தலைமையில போட்டு போட்டா.
ஸ்கூல் போவாங்காட்டி கடகடன்னு சாமி கும்பிட்டுன்னு இருக்கோம். டைம் ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாமி மித்து போய் சாமி கும்பிடு போ. போ போ, சாமி கும்பிடுங்க போங்க. பாப்பா.
சாப்பாடு அவங்களுக்கு பாதி இருக்கு.
அவங்க சாப்பிட்டு மட்டும் போகிறானுங்க.
மதியம் லஞ்சு.
அதான் பேரண்ட்ஸ் மீட்டிங் இல்லை. வா வா, சாமி கும்பிடு.
6 மணியாம்மா?
அதுதான் வா.
சரி சரி, போ, ஓடி போ, ஓடி போ.
அந்த தேங்காய் ஓடிட நல்லா தான் இருக்கும்.
சாமி கும்பிடு வா.
அது நல்லா தான் இருக்குது காய். அது மேலே அது மேலே
டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சாமி கும்பிடுங்க.
சாமி கும்பிடுமா.
அப்படியே இலை தந்து வச்சு சாப்பிடு.
சரி, சாப்பிட்டு சாப்பிட்டு டைம் ஆகுது.
வடை வரையும் சாப்பிடுங்க, வடை வரையும் சாப்பிடுங்க.
பாப்பா டைம் ஆகுது, விடு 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 விடு.
மொண்டா இவங்களுக்கு துணிச்சு கூழ் ஊற்றணும்.
கடகடன்னு டைம் ஆயிடுச்சு. கூழ் ஊற்றுறோம், போகி கூழ். இதுதான் எங்களுடைய ஸ்பெஷல் போகி.
வாடியா.
இதுதான் கொடுக்குறாங்க நான் நினைச்சேன். பாப்பா.
இந்தாம்மா.
முடிச்சு போகலாம்.
அவ்வளோதான், கூழ் ஊற்றி முடிச்சாச்சு. ஃபைனலாக எல்லாம் காலி ஆயிடுச்சு.
போகிக்கு கோலம்லாம் போட்டிருக்காங்க. வாங்க வீட்டுள்ள என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வாங்க பாருங்கள், கூழ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ஊற்றுறதுக்கு. பாருங்கள், அதெல்லாம் போட்டு கூழ் ஊற்றுறதுனா பாருங்க, தெரியுமான்னு கேட்குறாங்க.
கூழுனா அவங்களுக்கு தெரியுமா? ஆ.
கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் தெரியும் அப்படின்னு. வாங்க இந்த பக்கம் பார்த்தா பூஜை சாமான்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னத்துக்குமா ரெடி பண்ணிகிட்ருக்க?
கூழ் ஊற்றுறதுக்கு, போகி கூழ் ஊற்றுறதுக்குப்பா. Hi friends, good morning, happy Bhogi. Daddy அனுப்போ, டேடி மாவு அரைக்கிறார்.
பாருங்க, என்னன்னு தெரில.
கருவாடு.
கருவாடம். வாங்க போகலாம். இப்போ வந்து வடை சுடுறதுக்கு.
பொங்கல் வைக்க குலதெய்வம் சாமிக்கு வந்திருக்கோம். பேசுங்க. ஆ, சவுண்டாக பேசட்டுமா?
ஒரு 5-6 டீம் வச்சுன்னு இருக்கோம் பொங்கல். அதில் இந்த டீமும் ஒன்று. அது போகிறாங்க பாருங்கள்.
இந்த வாட்டி மாமாக்கிறாரு வைக்கிறதுக்கு உனக்கு ஈஸியா பொங்கல் அடுப்பு.
கரெக்டாக ஆயிடுச்சு, ஆன் பண்ணிட்டேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் பொங்கல் அப்போ வர்றது இவர் லீவு. இந்த 13 வருஷத்தில் ஃபஸ்ட்டு டைம் பொங்கல் செலிப்ரேஷன்.
வெய்ய சேர்த்து ஓலை விட எரிட்டோம்.
வேறு பேரண்ட்ஸ் மீட்டிங் வேறு போகணும், அதனால் ரெடியாக முடியல.
போ அண்ணன் கூட மட்டும் வாங்கி எனக்கு வைக்கணும். அந்த மாதிரி வாங்கிட்டு வரட்டும் எல்லா பொருள் எல்லாம் கடையில்.
சிம்பிளாக வந்துட்டோம். பொங்கல் வைக்கிறார். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய தமிழர் பாரம்பரியம் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், போகி பொங்கல்.
பொங்கிச்சா?
இன்னும் இல்லை, திட்டுறாங்க அத்தை. ஆமாம், பொங்கல் இல்லை, பொங்கும் போது தான் கத்தணும், சும்மா கத்தக்கூடாது அப்படின்னு. பாரு, நிறைய சாங்கியும் இருக்குது.
வரமாட்டேன்.
பாருங்க, இந்த டைம் நான் தான் ஃபஸ்ட்டு பொங்க வச்சுருக்கேன். இவங்கெல்லாம் இப்போ தான் ப்ரிப்பரேஷன் பண்ணின்னு இருக்கிறாங்க. பாருங்க,
எது தனியா?
சாமி அதுக்குள்ளே இங்கே ரெடி ஆகிட்டே இருக்குது. எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்க, சாமி சாமி கும்பிடுவோம். நான் ஹாயாக வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன். மாமா தான் எங்கள் பொங்கல் வச்சுன்னு இருக்கிறாரு. ஃபஸ்ட் டைம் இல்லை, பாஸ் லக்ஸ். பாருங்க, மழை வேறு வந்துட்டே இருக்குது, தூர போட்டுகிட்டே இருக்குது. முருகா, மழை வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் முருகா. பேரண்ட்ஸ் மீட்டிங் வேறு இருக்குது முருகா. இது முடிச்சிட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங் வேறு அட்டன் பண்ண முருகா. அங்கே ஒரு டீம் இருக்காங்க, அங்கே அத்தை டீம் இருக்காங்க. அங்கே அந்த கொல்லியாண்ட சாமி கும்பிட்றதுக்கு. நாங்கள் இங்கே மட்டும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். அவங்க எந்தெந்த கொல்லியெல்லாம் இருக்கோ அந்தந்த கொல்லியிலெல்லாம் போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. நமக்கு அப்படி கிடையாது. அத்தைக்கிட்ட கேட்டோம், நானும் அப்படி சாமி கும்பிட்டுமான்னு. நான் இங்கேயே கும்பிட்டு வந்துருன்னு சொல்லிட்டாங்க. அதோட சரி, வாங்கலாம், பார்க்கலாம். முள்ளெல்லாம் இருக்குது, பயமாக இருக்குது. செருப்பு போடாமல் வந்திருக்கோம்ல. எப்பா எம்மா, இதுதான் ஆயா கொல்லி. ஆயாது மட்டும் இது. பாருங்க, இது ஒரு அத்தை டீம். மொத்தம் 4-5 டீம் சேர்ந்து பொங்கல் வச்சுருக்கோம். பொங்கலுக்கு சூரிய பகவான் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. முருகா, பொங்கல் வைக்கிற வரைக்கும் மழை வராமல் இருந்தால் போதும் முருகா.
பாருங்க, நான் வந்து வெத்தலை பாக்கு மறந்துட்டு வந்துட்டேன். எங்கள் அத்தைங்க வந்து வாழைப்பழம் மறந்துட்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது இப்போ? எல்லாரும் ஒவ்வொரு டைம் ஏதாச்சும் மிஸ் பண்ணிடுறோம்ல, என்ன பண்ணுறது? தோட்டம், முள்ளங்கி தோட்டம், மஞ்சா தோட்டம். பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், போகி பொங்கல் பொங்கிடுச்சு. ஒரு பொங்கல் பொங்கிடுச்சு எங்களுது, இன்னொன்று பொங்கலை தூர வேற போடுது. என்ன பண்ணுறது? பொங்கலோ பொங்கல், பொங்கல், பொங்கலோ பொங்கல், போகி பொங்கல். ஒன்று பொங்கிடுச்சு, இன்னொன்று பொங்கலை பொங்குறதுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கோம். பாருங்க, வானம் வேற மழை வேற வர மாதிரி இருக்கு.
காயெல்லாம் ஒரு 4 காய் 5 காய் அறுத்தாங்க.
மாமா தான் ஹெல்ப் பண்ணின்னு இருக்கிறாரு.
பச்சையாவே இருக்குது அம்மா. அது கூட அந்த மரத்துல ஒரு காய் தொங்கி அத்தை எவ்வளோ தூங்கி போட்டாடி. காலையில பார்த்தா சாயங்காலம் இல்லை கெவுரு கொண்டு போய் கெவுரு அறுத்துட்டு காடி வந்த வாட்டி பார்த்தா ஆள் இல்லை. அந்த காய் யார் அறுத்து போனான்னு தெரியல.
பிச்சு இலைய கவரில் போட்டு வச்சுட்டா நல்லா இருக்கும். ஏன் போக சொல்ல
அத்தையும் மொத்தம் ஃபுல்லாக அறுத்துட்டாங்க போல.
நம்மளுக்கு அஞ்சு இலை இருந்தால் போதும்.
எவ்வளோ கிடக்குது என்ன
வாயில் நல்லா
முடிங்க
நம்ம போட்டா கூட வர்றது கிடையாது.
அறுத்து
தப்பு செடி வந்தாதான் அப்படி வர்றதே. அந்த கொடி பூசணி கொடி மட்டும் தெரியுமா?
முடிங்க. இந்த இது பண்ணு,
ஒரு வரமாட்டேங்குது.
இது பண்ணணும்.
தொழணும்.
வந்து வச்ச சாதம்.
அது அப்படியே இம்முருச்சுன்னா சரியாக போச்சு. இப்போ இரு, பொங்கணும் பொங்கணும், அது வெயிட் பண்ணு, பொங்கணும் அது. பொங்கி பொங்கல் தண்ணி கீழே விழுந்தாதான் பொங்கல் ரெடி.
சின்ன குளமா இருந்தா கூட
தூர வேற போட்டுகிட்டே இருக்குது. பொங்கல் ஒன்று ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு, இன்னொன்று கொஞ்சம் லேட் ஆகுது, என்னன்னு தெரில. மழை வேறு வருது.
அவுத்தி மண்டை உடையில, அவுத்தி மண்டை
தட்சிணி
புகை மூச்சு முட்டுது.
மண்டை உடையிடாச்சுன்னு ரெண்டு
பாருங்க, களை இது பொங்கிடுச்சு.
மண்டைத்தா முள்ளு மண்டைத்தா முள்ளு மண்டைத்தா
ரேகா திதி இப்போ தான் பொங்க போகுது.
முள்ளு வை, இந்த முள்ளு வெறு வை, அது கூட சீக்கிரம்.
எப்படி சொன்னாங்கன்னா
மாதிரி முறை வருதான்.
உங்க வீட்டுக்காருக்கேவா?
புள்ள முறை வருதுன்னாங்க. எனக்கு பரி அக்கா இருந்தா கரெக்டா.
நீ தூக்கி வைக்கிறேன், தூக்கி வைடி இந்த.
பொங்கலோ பொங்கல் பொங்கிடுச்சுப்பா பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
கத்துப்பா.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா வளமும் செல்வமும் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அத்தை கூப்பிடு அத்தை பொங்கலை.
வரல இரு, இன்னும் வரல இரு, இன்னும் வரல இரு. ஓ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ
பொங்கலோ பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
நீ அதுக்குள்ள இரு, நீ வழுக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்த, உனக்கு கோலமே போடாது இருந்தியா? நீ நான் வரும்போது வழுக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்த, கோலமே போடாது இருந்தியா?
அதுக்கப்புறமேட்டு கோயில் அணுகுறவங்க அது போட்டு கொளுத்தியா.
ஆ, ஸ்கூல் போயிட்டு இருக்கிறானுங்களா?
பேரண்ட்ஸ் மீட்டிங் போனோங்க இப்போ.
ரெண்டு பேரும் போகிறீங்களா?
சாமி
3 கிளாஸ் எட்டா தண்ணி வச்சிருவாங்க. ம் செட்டு. ஆ வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அப்படியே கூட வச்சிரு, மீதி வச்சிரு.
பொங்கல் வச்சு முடிச்சாச்சு.
புளியாங்கொழி ஒருத்தர் எடுத்தா போதும்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கழுவின்னு இருக்கோம். எங்கள் ஊரில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படி தான் கும்பிடுவோம்.
இங்க பாருங்க.
தலையை மூஞ்சி காமி, உங்கள் பொண்ணு கேட்குறாங்க, அவங்க வெக்கப்படுறாங்க. அதனால எங்கள் அத்தை அங்கே சாமி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க பாரு, அங்கே எடுங்க.
என்ன வேணும் உனக்கு? பொரி வேணுமா?
தண்ணியா
எண்ணெய்லாங்க.
இதோ இதோ இதான் ஊற்றலாம். இப்போ
இந்த
இது மூடுமா, இது ஈ நிற்கிது பாரு, மூடு.
கொஞ்சம் வெளில வச்சுக்கோ.
எல்லாம் இப்போ சாமி கும்பிட போகிறோம். தலைவர் இங்கே நின்றுங்கிறாரு.
நான் தான் பலியாடு.
எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு.
செம்மவே செம்மையாது.
அவன் வைக்கிறானா? இரு, அவனே வைக்கிறான். என்கிட்ட கரண்டி வாங்கிக்கினா கொடு, நான் வைக்கிறேன் அப்படின்னு வைக்கிறான். வைக்கிறான். அவனுக்கு போட்டு வச்சுட்டு எல்லாம் வச்சுக்கிட்டு
எங்கள் வீட்டு
ஆ
செல்ல கண்ணுக்குட்டி.
பார்த்து பின்னாடி கடை பாருங்க.
நான் செல்ல மருமகள், நீ எங்கள் செல்ல கண்ணுக்குட்டி, ஆட்டுக்குட்டி.
இப்ப மொத்த குங்குமம் நான் வைக்கிறேன் கொடு அப்படின்னு சொல்லி
இப்போ சாமி கும்பிட போகிறோம்.
என்ன இது வாங்கிக்கிறாங்க வாஷிங் மிஷினு?
சாமி கும்பிட்டுட்டு
என்ன கம்பெனி வாங்கிக்கிறாங்க?
பெரியாண்ட வந்துக்கிறேன் வா, எல்லாரும் நல்லா இருப்பீங்க, வாங்க. எலுமிச்சம்பழம் குத்து வாங்கிக்கோங்க, சீக்கிரம் வாங்க.
இரு இரு வைக்க தெரியாது. சீக்கிரம் வாங்க, எனக்கு டைம் ஆயிடுச்சு.
லீவ் வராது முன்ன இது மாதிரி பண்ணனா.
நான் போறேன், பேரண்ட்ஸ் மீட்டிங் போனோம், சீக்கிரம் வாங்க வந்து எல்லாத்தையும்.
புத்தே காணும் மண் ஆயிட்டீங்க எல்லாத்தையும் புத்து போட போகுது.
வா சரி கூப்பிட்டு வா.
எல்லாம் சாமி கும்பிட்டு வச்சு
இந்தாம்மா அந்த கவர்ல வெயில்
ஆயா வந்து இவங்க தான் கூட்டத்து இப்போ இருக்கிற கூட்டத்துக்கு இவங்க தான் பெரியவங்க. அதனால் இவங்க தான் சாமி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்றாங்க. நாங்கெல்லாம் சின்ன கூட்டம், சின்ன பசங்க.
ஆ.
இது குடுங்க பரவாயில்ல. கலர் வர மாட்டாங்க. மஜா தண்ணி ஊத்து பார்த்தா மொத்த மடு மடங்கு வாயில.
நிதானமா சாமி கும்பிடலாம், ஒன்றும்
மிச்சர் என்ன கொடுமா?
நீங்க தானே டைம் ஆச்சு சொன்னீங்க.
மிச்சர் வச்சு கொடு.
யாருன்னா அருள் கேட்டா தானே ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா தண்ணி கொடுக்கறதுக்கு.
பாருங்க, ரெண்டு குடும்பம் வந்து இது கரண்டி.
முதல்ல கேட்டு வச்சுக்கினியா?
ஆமாம்பா,
என்னென்னம்மா மறுபடியும் சொல்லு.
எலுமிச்சம்பாயை விட்டு வந்துட்டாங்க,
ஆ
வாழைப்பழம்
வாழைப்பழம் விட்டு வந்துட்டாங்க, வெத்தலை பாக்கு விட்டு வந்துட்டாங்க.
சாமியே வெத்தலை பாக்கு விட்டு வந்துச்சு.
ஆ
சாமி ஆடுறவங்க வெத்தலை பாக்கு விட்டு வந்துட்டாங்க.
விட்டு வந்துட்டாங்க,
இப்படி திரும்ப நின்று சொல்லுமா, புரியல எனக்கு.
வெத்தலை பாக்கு விட்டு வந்துட்டாங்க, வாழைப்பழம் விட்டு வந்துட்டாங்க, கரண்டி விட்டு வந்துட்டாங்க. அக்கம் பக்கம் கடன் கேட்குறாங்க.
ஆ
இதெல்லாம் சாமிக்கு சுத்தமா பிடிக்கல.
சரி, என்ன பண்ணலாம்?
அடுத்த வாட்டி வரும்போது மனசுக்கு நிறைவா வந்து சாமி கும்பிட்டு போனோம்.
அப்புறம்?
ஆமா,
இந்த பொறி மட்டும் சாப்பிட்டு
இந்தா போடி.
எலுமிச்சம்பாயம் உடைக்கிறதுல நீ ஓடி நான் ஓடின்றாங்க. அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ
பொறி மட்டும் எடுத்து சாப்பிடலாம்.
பொறி மட்டும் எடுத்து சாமிக்கு போய் இறங்கணும். சாப்பிட்றது இல்லை. சாமி பத்தி தப்பு தப்பா பேசக்கூடாது, கோவம் வரும்.
ம்
மத்தி மத்தி கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி
ஏய், எந்த மத்து காலி
சாமி
என்னதான் தெய்வம் வந்தா
கிட்ட அப்படி கோவமா பேசக்கூடாது. சாமி கிட்ட கோவமா பேசக்கூடாது. ஒண்ணு வந்துக்கிறீங்க பாரு, ரொம்ப சந்தோஷம்.
இங்க இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் தெரிஞ்சா பரவாயில்ல, எல்லாம் ஊர் நாட்டுக்கு.
ஏன்னா வீட்டுக்கு முன்ன வந்துக்கிறாள், அவளுக்கு எல்லாம் தெரியுது, நம்மளுக்கு எதுவும் தெரியல.
ஆமா
அதனால அவளுக்கு எல்லாம் தெரியுது. சொல்றா பெரிய மச்சி சொல்றது கேட்டுக்குங்க.
ஆமா,
சரி, குறை நிவர்த்தி பண்ணுறது என்ன பண்ணோம்? அது சொல்லவே இல்லையா?
எல்லாரும் சந்தோஷமா இருந்தா போதும், அதுவே நிறைவேறிடும்.
ஆ அப்படியா? சரி, எல்லாரும் வாய்த்து வரேன் கூட.
எல்லாரும் நல்லா இருப்பீங்க அவங்க உங்க குடும்பத்துல.
ம்
அதான் வரோம்.
தண்ணி குடுக்கலமா? குடிக்கலாமா?
ம்
தட்டு
கருப்பு குளராவளி.
வா,
இல்ல இல்ல, கீது கீது அது கற்பூரம்
அங்கதான் இருந்துச்சு ஒரு கருப்புறம்.
அதுல தான் எத்துவே எத்துவே
அங்கேயே கீது வருமா?
இல்ல அதே போதும், அதே போதும் லட்சுமிக்கா.
அதுல.
அதே எவ்வளோ நேரம் எஞ்சி நிற்குது போதும். இப்போ தான் சொல்லலாம், இப்போ தான் சொல்லு. மாமா கிட்ட அருள் சொல்லு சொல்லு. நல்ல
லேட்டாக வந்தவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு?
லேட்டா வந்தவங்களுக்கு ஒன்றும் பனிஷ்மெண்ட் இல்லை.
ஆ
இருந்தாலும் சாமி பக்தி ரொம்ப அதிகம்.
ம்
ஒரு குவார்டர் தான் இல்லை, அதான் குறை.
லேட்டா வரும்போது வாங்கிட்டு வருவாருன்னு பார்த்தேன்.
அது தெய்வம் வாங்கி வச்சிருக்கணும். அது
ரத்த காவுக்க பத்தி எலுமிச்சை மழமே சந்தோஷம் தான் விடு.
ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி வச்சு தான் கரெக்டாக இருந்திருக்கும்.
கரெக்டா இருந்திருக்கும்.
என்னத்துக்கு வந்தா அப்ப நீ தெய்வம்?
ம், வாங்க.
அப்படியே நிக்க வச்சு அப்படியே நாங்கள் நடந்து வர்றது எடுத்து கொஞ்சம் நீ பேக்ல போய்.
நான் பள்ளத்தில் இருந்துட்டு போகிறேன்.
பொங்கல் வைக்கிறது கூட நோவு அவங்க தான் வச்சாங்க. அப்பதான்
ஐயோ
வீட்டுல இருக்கிறா செய்யாதுன்னு.
ஐயோ,
கட் பண்ணிக்கலாம் ஓடி.
போ.
இப்படியெல்லாம் பேசினா நான் என்னப்பா பண்றது? நடுவில் நடுவில் சொல்லு பார்க்கலாம்.
பாதி பேரை பிரிஞ்சிட்டீங்க.
பாதி பாதியா பிரிஞ்சிட்டோம். அவங்க இங்க சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. நம்ம வீடு இந்த பக்கம் இருக்கு, அங்க ஒரு சாமி கும்பிட்டு நம்ம போவோம்.